உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். கடகராசி நேயர்களே, சில வாரங்கள் கழித்து மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய தலையாய பணி 22 ஆண்டுகளாக நான் காத்திருந்து மிக அற்புதமான முறையிலே இந்த மாதம் ஒரு முனைவர் பட்டத்தை ஜோதிடவியலில் பெறுவதற்கான என்னுடைய தணியாத ஒரு தாகத்திற்கு முற்றுப்புள்ளி 2003ஆம் ஆண்டிலிருந்து காத்திருந்து இந்த 23 ஆண்டுகளில் அதை நான் பெறும்பொழுது மன மகிழ்ச்சி. அதனால் உங்களுடைய வளர்ச்சிக்கு என்னுடைய ஆய்வை நான் வெளிப்படுத்தும் விதமாக கடகராசியின் மர்மங்கள் என்ற ஒரு நூலை இயற்றி வந்து கொண்டிருக்கிறேன். அதற்கும் நேரம் பற்றாக்குறையினாலே அதில் வந்த ஒரு தலைப்பு தான் இந்த முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா, உங்களை எப்படியாவது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி எடுத்து செல்ல வேண்டும் என்று என்னுடைய கால் நூற்றாண்டு கால அந்த ஒரு தணியாத ஒரு தாகத்திற்கு நிறைய விஷயங்கள் அந்த கடகராசியின் மர்மங்கள் என்ற நூலில் கூறியிருக்கிறேன். இது எல்லாமே அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. யாருடைய ஆய்வையும் நாம் அதை எடுத்து போடவில்லை. இது என்னுடைய ஆய்வு. அதாவது கடகம் தாயன்பு நிறைந்தது. புதிதாக வந்திருக்கக்கூடிய நேயர்கள், இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடியவர்கள், உங்களை பற்றிய பழைய வீடியோக்கெல்லாம் வேண்டுமே என்றால் இந்த 9842208655 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் கடகராசி சென்மி பிளேலிஸ்ட், நீங்கள் என்ன லக்கணமோ லக்கணம் ராசி ரெண்டுமே சேர்ந்து மொத்தமாக ஒரு 1800 வீடியோஸ் இருக்கு. அதில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் ஒதுக்கிட்டு உங்களை பற்றி ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது சொன்ன விஷயங்கள் மட்டும் பாருங்கள். அதெல்லாம் 2010 பேசுனதெல்லாம் இருக்கும். அந்த குரு பெயர்ச்சியெல்லாம் வேண்டாம். ஆக கடக ராசியினுடைய நண்டுக்கு இடம் குடையல் அப்படின்னு பழமொழி, அதை சொல்லி விளக்கெல்லாம் கொடுத்துருப்பேன். ஏன்னா ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய ராசி நீங்கள். எதுலையுமே கடக லக்கணமாக இருந்தாலும் கடக ராசியாக இருந்தாலும் உடனடியாக உணர்ச்சி வசப்பட்டு ஆவேசப்பட்டு நல்லதோ கெட்டதோ அதில் இறங்கி அதற்குண்டான பலனை அடையக்கூடியவர் நீங்கள். உங்களை பற்றிய இனியவை 40லாம் அந்த புஸ்தகங்கள்ல தெளிவாக எழுதியிருப்பேன், மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியினுடைய சாராம்சம் என்னவென்றால், 3 ராசி முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா? ஒன்று கடகம், உங்களுக்கு 5வது ராசி விருச்சிகம், அடுத்தது உங்களுக்கு 9வது ராசி மீனம். இந்த மூவர் கடகத்துக்கு கடகம், கடகத்துக்கு விருச்சிகம், கடகத்துக்கு மீனம், இந்த மூவருமே ஒரே மண்டலத்தை சார்ந்த நீர் மண்டலம்.
சரிங்களா? ஜல ராசிகள் லக்னமோ ராசியோ இதில் இருந்தால் போதும். கடக லக்னம் மீன ராசி காம்பினேஷன் எப்படி இருக்கும்? kadaga rasi மீன லக்கணம் அல்லது மீன ராசி கடக லக்கணம், மீன ராசியும் கடக ராசியும் எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் நேயர்களே. இது ஆண் பெண் அனைவருக்கும் பொதுவானது. இது போன்ற இந்த முக்கூட்டு ராசிகளாக அமைந்துவிட்ட நட்பும் சரி, கணவன் மனைவி உறவும் சரி, நல்ல பார்ட்னர்ஷிப்பும் சரி, அதே மாதிரி தாய் தகப்பனார், தந்தை மகன், தாய் மகன், அண்ணன் தம்பி, அக்காள் தங்கை, நம்மளுடைய நண்பர்கள், அடுத்தது நம்மளுடைய பங்குதாரர்கள், யாராக இருந்தாலும் மூவரிடம் இருக்கக்கூடிய மைனஸ் 3 பேர்கிட்ட தான் இருக்கும். 3 பேருடைய ப்ளஸ் பாயிண்டும் 3 தான் இருக்கும். மைனஸ் என்னங்கிறது தனக்கு என்ன மைனஸுங்கிறது தெரியும் இல்லையா? அதே மைனஸ் தான் அவர்கிட்டயும் இருக்கும். அப்போ ஒருவர் ஒருவர் டிஸ்கஸ் பண்ணும் பொழுது நீங்கள் செஞ்சதும் தவறு, நான் பண்ணதும் தப்புன்னு ஒத்துக்க முடியுமா? இதே ஒரு சிம்ம ராசியும் சிம்ம ராசியா இருக்காரு, மீன ராசியா இருக்காரு. இந்த சிம்ம ராசி என்ன தப்பு பண்ணாலும் மீன ராசி சொன்னவர் கேட்க மாட்டார். நீ முதல்ல உன்னுடைய தப்பு மாத்திக்க, நீ எனக்கெல்லாம் அறிவுரை சொல்லாதம்பாரு. அப்போ பார்ட்னர்ஷிப் ட்ராவல் பண்ணுறதும் ஃப்ரெண்ட்ஷிப் ட்ராவல் பண்ணும் பொழுதும் அது ஸ்டக் ஆகி நின்று போகுது. ஆக மீனராசியினுடைய பலவீனத்தை ஒரு kadaga rasi ஒரு நாள் நீங்கள் அன்று அந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாது, சொன்னதுனால தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கும் பொழுது, ஆமாம் நான் சொல்லியிருக்க கூடாதுன்னு இப்போதான் உணர்றேன், இனிமே சொல்ல மாட்டேன். ஏன்? 3 பேரும் ஒரே ஜோனல், 3 பேருடைய பலமும் பலவீனமும் 3 பேருமே அறிந்தவர்கள். அப்ப என்ன ஆயிடுது? வைராக்கியம் பிறக்குது, தைரியம் பிறக்குது. இனி நாம் யாரிடையும் ஏமாறக்கூடாதுங்கிறத சூளுரைக்கிறோம். ஏன்னா ஓப்பனா பேசிட்டோம் இல்லையா? நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இந்த கடகராசிக்காரர்கள் அன்பை வெளிப்படுத்தி அதனால் நிறைய அவஸ்தைக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலையிலே விருச்சிக ராசிக்காரனுடைய ஆழமான அறிவு, ஆழ்ந்த சிந்தனை, ஆழமான ஒரு ஆராய்ச்சி, தெளிவாக தீர்க்கமாக, அதனால்தான் உங்களுக்கு வசிய ராசிகளாக வரும். இந்த ஒரே ஜோனல் வசியமாகும். கடக ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் வசியம். அதே மாதிரி இவங்களுடைய அற்புதமான ஐந்தாவது ராசியினுடைய ஆலோசனையை நீங்கள் எடுத்துக்கொண்டு செயல்பட்டீர்களானால், நான் நினைக்கிறேன் மீன ராசிக்கு 9வது ராசி விருச்சிகம். மீனத்தை ப்ரொமோட் பண்ணக்கூடியதாக விருச்சிகம் வரும். விருச்சிக ராசியை ப்ரொமோட் பண்ணக்கூடியதாக கடகம் வரும்.
கடக ராசியை ப்ரமோட் பண்ணக்கூடியதாக இந்த மீனம் வரும். நிறைய கடக ராசி கடக லக்கணக்காரர்களை நான் ப்ரமோட் பண்ணியிருக்கேன். நல்லா வழியை காட்டி அறிவுரை சொல்லி ஆலோசனை சொல்லி இது இப்படி போங்க அப்படி போங்க. இன்னைக்கு வரைக்கும் கடகத்துக்கும் எனக்கும் நல்ல நட்பு. என்னுடைய அனுபவத்தில் என் ராசியை தானே வச்சு நான் பார்க்க முடியும். அதே மாதிரி என்னை ப்ரமோட் பண்ணது யூடியூப்ல ஒரு விருச்சிக ராசி தான். அந்த அந்த விருச்சிக ராசி, அவர் பேர் அருண்னு நினைக்கிறேன். அவர் தான் எனக்கு வெப்சைட் astroaalayam.comனு சொல்லி வெப்சைட் செய்யும் பொழுது என்னுடைய பழைய வீடியோக்கள் இருந்தால் கொடுங்கன்னு வாங்கி யூடியூப்ல 2012 போட்டு விட்டார். எனக்கு இதை பற்றி தெரியாது, சரின்னு போட்டது தான் உலகம் எங்கிலும் போச்சு. அப்போது அதை நான் அவரை இந்த நேரத்தில் நன்றியுடன் நினச்சி பார்க்குறேன். அப்போது இந்த உலகத்தில் நாம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு மனிதர் இருப்பாங்க. எல்லாருக்கும் 4 பேர் இருப்பாங்க கடைசி காலத்தில், புரியுதா? அந்த 4 பேருங்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் நம்மளோட வளர்ச்சிக்கு பாடுபடுவாங்க, யார் யாரெல்லாம் நம்மளுக்கு வந்து பார்த்து ஏளனம் பண்ணுவாங்க, யார் யாரெல்லாம் நமக்கு குழி பறிப்பார்கள் என்றெல்லாம் ராசியிலேயே தெரிஞ்சுக்கலாம். 12 ராசியில. இப்ப நிகழ்ச்சியினோட நோக்கம் நம்மளுடைய முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா அப்படின்னு பார்க்குறோம். இந்த முக்கூட்டு ராசியில எப்பொழுதுமே கடக ராசிக்காரங்க தன்னுடைய 5வது ராசியை செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய 5வது ராசி விருச்சிகம் நீச சந்திரனை உடையது. நீங்கள் ஆட்சி சந்திரன், அவர்கள் நீச்ச சந்திரன். அந்த ஆட்சி சந்திரன் என்ன செய்யும்? நான் நினைச்சது, நான் எதிர்பார்க்கறது, நான் இன்னைக்கு அடையணும், இப்பவே அடையணும். ஆனா நீச்ச சந்திரன் என்ன செய்யும்? நீ நினைத்ததை நான் அனலைஸ் பண்ணணும், சரியா தவறா அனலைஸ் பண்ணி கொஞ்சம் டிலே ஆனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு ஸ்டேட்மெண்ட் தர்றேங்க. இதே குரு வீட்டு சந்திரன் மீன ராசி, மீன சந்திரன் ராசிக்கு அதிபதி யாரு? குரு. அப்ப இந்த குரு உங்க ராசிக்கு அதிபதி சந்திரன், விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த 3 பேரும் நட்பா பகையா சொல்லுங்க. குருவும் சந்திரன் சேர்ந்தால் குரு சந்திர யோகம், சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தால் சந்திர மங்கள யோகம், செவ்வாயும் குருவும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் சொல்றாங்கல்ல. எல்லாத்துக்கும் பலன் நல்ல பலன் தானே வருது. எவ்வளவு பாசிட்டிவான காம்பினேஷன்ஸ். ஒரு ஜாதகத்துல குரு சந்திரன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலே ராஜயோகம். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் சேர்ந்திருந்தால் என்னவோ திசை நடக்கட்டுங்க, எல்லாருக்கும் சுக்கிர திசை ஓகோன்னு இருக்கா?
எல்லாருக்கும் சனி திசை கெடுதல் செய்தா எல்லாருக்கும் கேது திசையில ஒன்றும் இல்லாமல் போயிடுறாங்களா? எல்லாருமே ராகு திசையில பல கோடீஸ்வரன் ஆகுறாங்களா? இல்லை நிறைய ஏமாந்து போறாங்களா? அந்த ராசியை நான் ராசியின் மர்மங்கள் என்ற நூல் எழுதும் பொழுது ஒவ்வொரு ராசியிலும் ஒரு சூட்சும ரகசியங்கள் வெளிப்படுத்தக்கூடிய சொல்லித்தரக்கூடிய ஆட்கள் இன்னொரு ராசியில் ஒளிந்து கிடக்கிறார்கள். இப்ப நான் உண்மையை ஒத்துக்கலையா? என்னுடைய வெப்சைட்ல பழைய வீடியோ 2012 அப்லோட் பண்ணியிருக்கோம் ஒரு வீடியோ, ராசியின் குணங்கள். அதில் அந்த வீடியோ வந்து 2 லட்சம் பேருக்கு மேலாம் அப்போ பார்த்துருக்காங்க. மேச ராசியை 4 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அதை யார் ப்ரமோட் பண்ணி விட்டது? என்னுடைய மீன ராசிக்கு என்னுடைய 9வது ராசியாகிய அந்த அருண்குமார் விருச்சிக ராசிக்காரர். நன்கு புரிந்து கொள்ளுங்கள். கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு. நமக்கு யாரோ ஒரு ஜீவன் நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய செயல்பாடுகள் இந்த பிரபஞ்சத்தினால் கண்காணிக்கப்படுகிறது. நன்கு புரிந்து கொள்ளுங்கள். அப்படி கண்காணிக்கும் பொழுது கால நேரங்கள் ஒத்து வருவதுதான் நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள். நம்மளுடைய செயல்கள் தான் அதனுடைய விளைவை நாம் அனுபவிக்கிறோம். நல்லதை விதைத்தால் நல்லதே வந்து சேரும். மேலே எரியக்கூடிய பந்து கீழே வரும்போது பந்தாகத்தான் வரும். ஆக நல்ல எண்ணங்களை விதைப்போம், நல்ல நண்பர்களை பெறுவோம். மீனம் கடகராசிக்கு மீனம், விருச்சிகம், கடகம் 3 பேர் காம்பினேஷன்லேயே கணவன் மனைவி நட்பு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இதெல்லாம் எது அமைந்தாலும், தகப்பன் மகன் என்ற உறவுகள் அமைந்தாலும் அது உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை தவிர ஏமாற்றத்தை தராது என்பது என்னுடைய ஆய்வு. சரிங்களா? ஆக இந்த 12 ராசிகளுக்கும் நான் எழுதக்கூடிய நூலில் கடகராசி மர்மங்கள் என்ற நூலில் உங்களை எப்படியெல்லாம் இவங்க ப்ரமோட் பண்ணுவாங்கங்கிறதெல்லாம் விவரித்து எழுதுறேன். எப்படியெல்லாம் உங்களை ப்ரமோட் பண்ணி விடுவாங்க இந்த மீனராசி. மீனராசிக்கு அதிபதி இன்னைக்கு ஒரு சகோதரி வர்றாங்க. தன் கணவனால் கைவிடப்பட்ட நிலையில் தன்னுடைய கணவன் நாம் எந்த ஒரு எதிர்பார்ப்புகள் எது நினைத்தாலும் அதுக்கு வந்து ஆப்போசைட்டாக செயல்பட்டு, ஏன்னா அவருடைய அந்த பெண்ணுடைய லக்கணமும் இவருடைய லக்கணமும் சஷ்டாஷ்டக லக்கணங்கள். பெண்ணுடைய ராசிக்கு 11வது ராசி தான் வருது. இருந்தாலும் இவங்க ஜாதகப்படி 7ஆம் பாவாதிபதி நீசமாகி இருக்கும்போது நான் தெளிவாக உன் ஜாதகப்படி வரக்கூடிய கணவன் அவரால் நீ எந்த ஏற்றமும் பெற முடியாது, உண்மையா என்றால் அதுக்குத்தான் ஜாதகமே பார்க்க வந்தேன். ரைட்.
உனக்கு நான் ஒரு உபாயத்தை சொல்லுகிறேன், அதை நீ பின்பற்றி வாழ்க்கையில் மேன்மை அடையலாம். ரிஷப லக்னத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரன், சுக்கிரனுடைய தொழில் என்பது கார்மெண்ட்ஸ். உங்கள் லக்னத்திற்கு 5ஆம் பாவாதிபதி புதன், அது வலுவாக லக்னாதிபதியோடு சேர்ந்து இருப்பதால் ஆன்லைனில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோங்கிற மாதிரி டைஅப் பண்ணி இந்த கார்மெண்ட்ஸ் தொழிலை நீ செய்யலாமேங்கும்போது அதை மனதில் எடுத்துக்கொண்டு தான் ஐயா உங்களை சந்திக்க வந்தோம். பார்த்தீங்களா, தசா புத்தி அந்தரமே அந்த பொண்ணுக்கு சுக்கிர திசையில புதன் புத்தி ஓடிட்டு இருக்கு. ரெண்டுமே 11ஆம் இடத்துல இருக்கு. புதன்னா ஆன்லைன், சுக்கிரன்னா லேடிஸ் விரும்பக்கூடிய லெகின்ஸ். அழகாக பிளான் பண்ணி அவங்கள அனுப்பும் பொழுது அந்த பெண் வந்து மாதா பிதா அடுத்தது குரு, தாய் தகப்பனுக்கு அப்புறம் எனக்கு உபதேசத்தை சொல்லி கொடுத்தீர்கள் என்றால், இல்லையம்மா உன் ராசிக்கு 9வது ராசியாகிய நான் உன்னை ப்ரமோட் பண்ணுவதில் நான் பெருமை கொள்கிறேன் என்று அனுப்பி வைத்தேன். எனவே நேயர்களே, சிறு துரும்பும் பல்குத்த உதவும். நம்ம ராசிகள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒன்றை இன்னொரு இடத்துக்கு எடுத்து ப்ரமோட் பண்றது ராசி. நீங்க என்ன லக்கணமாக இருந்தாலும் உங்களுடைய 1 5 9 லக்கணத்தை தேர்ந்தெடுங்கள். 1 5 9 ராசியை தேர்ந்தெடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் எண்ணினீர்களோ அது எல்லாமே இந்த உலகத்தில் ஈடேறும். அதற்கு இந்த பிரபஞ்சத்தில் கண்டிப்பாக இடம் உண்டு என்பதை கூறி இன்னொரு கடகராசி நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.